இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் நகரில் டைகர் கொசுக்கள் பரவல், பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தல். வலசை பகுதியில் கனமழையால் ஏற்பட்ட மண் சரிவு, சாஸ் பள்ளத்தாக்கு சாலை மூடப்பட்டது. லோசானில் குழந்தை இல்லத்திலிருந்து சிறுமியை அழைத்து சென்ற தாய் சூரிச் ரயில் நிலையத்தில் கைது. சூரிச் மன்ற உறுப்பினர்களின் ஊதிய உயர்வு, சுவிஸ் மக்கள் கட்சியின் கடும் எதிர்ப்பு. கோவிட் சோதனை கருவிகளை சரியான நேரத்தில் வழங்காத தொழிலதிபர் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தண்டனை. வெளிநாடுகளில் போக்குவரத்து விதிமீறல்களை புறக்கணிப்பது கடுமையான விளைவுகள் ஏற்படலாம், சுவிஸ் அதிகாரிகள் எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிட்சர்லாந்தில் இந்திய கலாச்சாரத்துடன் கூடிய அத்ரியானா ரெஸ்டாரண்ட். உங்கள் சிறப்பு நிகழ்வுகளை கொண்டாட திருமண விருந்து, பிறந்தநாள் பார்ட்டி அல்லது கார்ப்பரேட் விழாக்களுக்கான இந்திய உணவுகளை பரிமாறுகிறோம். இங்கே தரம், சுகாதாரம் மற்றும் சுவைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கு ஆரோக்கியமான, மனநிறைவு தரும் உணவுகளை வழங்குகின்றோம்.
சூரிச் நகரில் டைகர் கொசுகள் பரவி வருவதாக எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பது பிறகு முதல் முறையாக ஆகஸ்ட் மாதத்தில் சூரிச் மைய ரயில்வே நிலையத்தின் பகுதி ஒன்றில் டைகர் கொசுக்களின் முட்டைகள் மற்றும் கொசுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. டைகர் கொசு முட்டைகள் முதன்முதலில் இரண்டாயிரத்து பதினாறு இலையுதிர் காலத்தில் சூரிச் நகரில் உள்ள பேருந்து நிலையத்தில் தோன்றின. அப்போதிருந்து சிட்டி ஆஃப் ஜூரிக் இப்பகுதியை கண்காணித்து வருகிறது. ஆனால் ஆகஸ்ட் மாதத்தில் டைகர் கொசு முட்டைகள் மற்றும் டைகர் கொசுக்களின் மாதிரிகள் இரண்டாயிரத்து பத்தொன்பதுக்குப் பிறகு முதல் முறையாக பேருந்து நிலையத்திற்கு வெளியே கண்டுபிடிக்கப்பட்டன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முட்டைகள் மாவட்டம் ஐந்தில் உள்ள ஹாஃப்னர் ஸ்ட்ராஸிலும் இண்டஸ்ட்ரி மற்றும் விப்கிங்கன் மாவட்டங்களில் கொசுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவ் டைகர் கொசுக்கள் உருவாகும் இடங்களாக சிறிய தார்ப்பாய்கள் மற்றும் தண்ணீர் கேன்கள் போன்ற நீர் தேங்கும் இடங்களாக உள்ளன. எனினும் டைகர் கொசுக்கடியால் நோய்வாய்ப்படும் ஆபத்து தற்போது குறைவாக இருப்பதாக கருதப்படுகிறது. வலசை பகுதியில் பெய்த கனமழையால் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. சாஸ் பள்ளத்தாக்கு கண்டோனல் சாலை மண்சரிவால் மூடப்பட்டது. இதனால் வெளித்தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. நிலச்சரிவு ஈஸ்டர்ன் திசையில் ஏற்பட்டதால் ஸ்டால்டன் மற்றும் சாஸ் அல்மாகெல் இடையேயான சாலை மூடப்பட்டுள்ளது என கண்டோனல் காவல்துறையின் செய்தித் தொடர்பாளர் ஊடக அறிக்கை மூலமாக உறுதிப்படுத்தினார். முதற்கட்ட தகவல்களின்படி மண் சரிவில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்பகுதி ஏற்கனவே ஜூன் இறுதியில் மற்றும் ஜூலை தொடக்கத்தில் கடுமையான புயல்களால் பாதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் கட்டிடங்கள் மற்றும் உள்கட்டமைப்புகளுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரியவருகின்றது.
மேற்கு சுவிஸ் பகுதியைச் சேர்ந்த ஒரு தாய் லோசான் நகரின் உள்ள குழந்தைகள் இல்லத்தில் தனது மகளை சரியாக கவனிக்கவில்லை என்றும் கொடுமைப்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டி அங்கிருந்து அவர்களின் அனுமதியின்றி அச்சிறுமியை அழைத்துச் சென்றபோது சூரிச் ரயில் நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து இருபத்து மூன்று மே மாதத்தில் வட்நகரைச் சேர்ந்த இந்த தாயார் ஏற்கனவே அவருக்கு காணப்பட்ட சில வழக்குகள் காரணமாக தனது புதிதாக பிறந்த குழந்தையின் குடியிருப்பு குறித்து தீர்மானிக்கும் உரிமையை இழந்ததால் லோசானில் உள்ள குழந்தைகள் இல்லத்தில் அக்குழந்தை வளர்க்க தீர்மானிக்கப்பட்டது. குழந்தையின் நலனில் கவலைப்பட்ட தாய் லோசான் இல்லத்தின் மீது பல குற்றச்சாட்டுகளை பதிவு செய்தார். பிரிபோர் கண்டோனல் மருத்துவமனை மேற்கொண்ட பரிசோதனைகளினால் குறித்த குற்றச்சாட்டுகளை உறுதிப்படுத்த முடியவில்லை. இந்நிலையில் குறித்த பெண்மணி குழந்தையை சூரிச் குழந்தைகள் மருத்துவமனையில் பரிசோதிக்க அழைத்து சென்றதுக்கும் லோசான் இல்லத்திற்கு குழந்தையை திருப்பிக் கொடுக்காததற்காக வட்மண்டல போலீசாரால் குழந்தை கடத்தல் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனால் சூரஜ் மத்திய ரயில் நிலையத்தில் வைத்து குறித்த பெண்மணி கைது செய்யப்பட்டு லோசானுக்கு திருப்பி அழைத்துச் செல்லப்பட்டார். மேலும் அதிகாரிகளால் குறித்த சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சூரிஸ் மாநகர மன்ற உறுப்பினர்களின் ஊதிய உயர்வு குறித்து சுவிஸ் மக்கள் கட்சி கடுமையாக எதிர்ப்புகளை தெரிவித்துள்ளது. நகர நிதியை தவறாக பயன்படுத்தும் முயற்சி என சுவிஸ் மக்கள் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. இதற்கு எதிராக பொது கருத்துக் கணிப்பை நடத்த திட்டமிட்டுள்ளது. மன்ற உறுப்பினர்களின் அடிப்படை ஊதியம் இருநூற்று அறுபது பிராங்கில் இருந்து ஆயிரம் பிராங்காக உயர்த்தப்பட உள்ளது. இதற்கு பொதுமக்கள் வரிப்பணம் பயன்படுத்தப்பட்டு அரசியல்வாதிகள் தங்களை பொருளாதார ரீதியாக செழிக்க வைத்துக் கொள்கிறார்கள் என சுவிஸ் மக்கள் கட்சி விமர்சித்துள்ளது. சுவிஸ் மக்கள் கட்சி கவுன்சிலில் ஊதிய உயர்வை தடுக்கும் முன்மொழிவுகளில் தோல்வியடையும் என்ற சந்தேகத்தில் மக்களிடம் தீர்மானத்தை கொண்டு செல்லும் முயற்சியில் இறங்கியுள்ளது. அட்லிஸ்விலைச் சேர்ந்த ஒரு தொழிலதிபர் ஒரு ஜெர்மன் நிறுவனத்திற்கு கோவிட் சோதனை கருவிகளை வழங்கத் தவறியதால் குறிப்பிடத்தக்க நிதி இழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக ஜெர்மன் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. அட்லிஸ்வில் தொழிலதிபரிடமிருந்து ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் கோவிட் சோதனை கருவிகளை நவம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபது டெலிவரி செய்ய வேண்டும் என்று ஜெர்மன் நிறுவனம் ஆர்டர் செய்தது. இருப்பினும் ஆர்டர் செய்யப்பட்ட கருவிகள் சுமார் ஆறு மாதங்களுக்கு பிறகு டெலிவரி செய்யப்பட்டதால் ஜெர்மன் நிறுவனம் நூற்றி எண்பதாயிரம் பிராங்க் அளவில் இழப்பை சந்தித்தது. இதனால் அட்லிஸ்வில் தொழிலதிபர் ஜெர்மன் நிறுவனத்திற்கு இருநூற்று இருபதாயிரம் பிராங்க் இழப்பீடு செலுத்த வேண்டும் என்றும் சூரிச் காந்தத்திற்கு நூற்று இருபதாயிரம் பிராங்க் திருப்பிக் கொடுக்க வேண்டுமென தீர்ப்பளிக்கப்பட்டது.
வெளிநாடுகளில் நடக்கும் போக்குவரத்து விதிமீறல்களிலிருந்து அபராதங்களை புறக்கணிப்பது கடுமையான விளைவுகளுக்கு வழிவகுக்கும். டூரிங் கிளப் சுவிட்சர்லாந்து உடனடியாக அபராதத்தை செலுத்துமாறு பரிந்துரைக்கிறது. இதனால் அதிக கட்டணம், வாகன பறிமுதல் போன்ற பிரச்சினைகள் தவிர்க்கப்படும் என அறிவுறுத்துகிறது. ஷெங்கன் ஒப்பந்தங்களின் கீழ் வெளிநாடுகளில் நடக்கும் போக்குவரத்து மீறல்கள் குறித்து சுவிஸ் அதிகாரிகளுக்கு தெரிவிக்க முடியும். இது உங்கள் ஓட்டுநர் உரிமத்தை திரும்பப் பெறுவது உட்பட மேலும் பல தடைகளுக்கு வழிவகுக்கும். கடுமையான குற்றங்களுக்கு விதிமீறல் வேறொரு நாட்டில் நிகழ்ந்திருந்தாலும் சுவிஸ் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கலாம். மேலும் குற்றம் நடந்த நாட்டிற்கு எதிர்கால வருகைகளில் சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். அபராதம் நியாயமற்றது என்று நீங்கள் கருதினால் வெளிநாட்டில் உள்ள சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் புகார் செய்யலாம். இருப்பினும் இந்த செயல்முறை சவாலானதாக இருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.